திருப்பூரில் பாஜக சார்பாக மோடிஜி மாநில அளவிலான கபடி போட்டி. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருப்பூர் வடக்கு மாவட்டம் நெருப்பெரிச்சல் மண்டல் சார்பில் மாநில அளவிலான பெண்களுக்கான மோடிஜி கபடி போட்டி திருவிழா தனியார் திடலில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மண்டல் தலைவர் உதயகுமார் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் சீனிவாசன் முன்னிலை வகித்தார். மாநில செயற்குழு உறுப்பினர்கள் சின்னசாமி, செந்தில்வேல், சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் மற்றும் விளையாட்டு திறன் மேம்பாட்டு பிரிவு மாநில தலைவர் நயினார் பாலாஜி, கோவை பெருங்கோட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் பாலகுமார், விளையாட்டு அணி துணைத் தலைவர் ஹரி சஷ்டிவேல் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தனர். ஓ பி சி அணி மாவட்ட துணைத் தலைவர் பிரகாஷ், விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு மாவட்ட தலைவர் கோடை மாதவன், மாவட்ட செயலாளர் மண்டல் பார்வையாளர் ஜீவா உமா ஆகியோர் வரவேற்புரை ஆற்றி சிறப்பித்தனர். இதில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்ற இரண்டு நாள் போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் முன்னாள் மண்டல் தலைவர் சுரேஷ், மண்டல் பொதுச் செயலாளர்கள் கார்த்திகேயன், தினேஷ்குமார், பொருளாளர் சரவணன், காஜா பட்டன் சுரேஷ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு அணியினர், நெருப்பெரிச்சல் மண்டல் நிர்வாகிகள் பெருந்திரளாக பங்கேற்றனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த கபடி போட்டியினை கண்டுகளித்தனர்.